நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது, அது என்ன அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி? குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தானே அரபிக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ என்ன புதுசாக தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க? அரபிக்கடலில் இருக்கக்கூடிய சுழற்சி வலுவிழந்து விட்டதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, அந்த சுழற்சி வலுவிழக்கில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிற நிலையில் நிலப்பகுதிகளுக்குள்ள கரையை கடந்த மோந்தா சுற்றிக்கிட்டு இருந்தது இல்லையா, அதனுடைய மிச்சம் மீதி பகுதி அதுதான் இப்போ மேலும் வலு குறைந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையில் கிழக்கு மத்திய பிரதேச மாநில பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. நாக்பூருக்கு வடகிழக்கு திசையில் அதனுடைய மையப்பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்த சில மணி நேரங்களில், அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஜபால்பூர் மாதிரியான பகுதிகளில் எல்லாம் நிச்சயமாக மழை பொழிவை ஏற்படுத்தும். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அதன் பிறகு அது மேலும் வட வடகிழக்கு திசையில் பயணித்து அலகாபாத் மாதிரியான இடங்களில் கூட மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் தற்பொழுது வானிலை படிவங்கள் மற்றும் மாதிரிகள் அதனுடைய கணிப்புகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது வேறு எதுவும் இல்லைங்க, இமயமலை அடிவார பகுதிகளை அது அடைய முற்படும், நெருங்க முற்படும். அது நெருங்கினாலே பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ரொம்ப வீக்கன் ஆகக்கூடிய நிலை தான் வந்து வரும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வழுக்குன்றுன்னு சொல்லலாம், வழு குறையுங்கிறத விட வழுக்குன்றும். அதனால் அதன் தாக்கத்தினால அதிக அளவிலான மழை மேகங்கள் திரள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம அலகாபாத் மாதிரியான இடங்களிலும் மழை வந்து எதிர்பார்க்கிறோம். இதை அடிப்படையாக வைத்து தான் நான் பீகார் மாநிலத்தினுடைய அந்த வடக்கு பகுதி, பாட்னாவிற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நம்ம மேற்கு வங்கம் இருக்கு இல்லையா, வெஸ்ட் பெங்கால், அதனுடைய வடக்கு பகுதி, இவைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னாக்கா இமயமலைக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள். அங்கெல்லாம் அது கனமழை பொழிவை ஏற்படுத்தி அதன் பின்னர் வங்கதேசத்தினுடைய வடக்கு பகுதி மற்றும் அசாம் மாநிலத்தின் சில இடங்களிலும் கனமழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அஃப்கோர்ஸ் வெதர் மாடல்ஸும் இந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டியை தான் வந்து உறுதிபட காட்டி கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக. ஸோ அந்த மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல் அரபிக்கடல் பகுதிகளை நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை பொறுத்தவரையில் அது குஜராத் மாநிலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வேரவால் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட குஜராத் மாநிலத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு நம்மகிட்ட இருக்குது. இது தொடர்பாகவும் நம்ம லாஸ்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். வேரவால் ஜாம்நகர் மாதிரியான இடங்களை கூட நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அஃப்கோர்ஸ் ஜாம்நகரில் மழை பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் மும்பை மாநகரினுடைய வடக்கு பகுதிகள் மற்றும் வடக்கு புறநகர் பகுதிகள், மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய குஜராத் மாநில கடலோர மாவட்டங்களில் கூட நல்ல மழையானது பதிவாகலாம். இந்த சுழற்சியின் தாக்கத்தினால அது குஜராத் மாநிலத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. இதுவும் நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். ஸோ அது மாதிரி நடக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போமே. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் தேதி ஓரளவிற்கு இடியுடன் கூடிய மழை தமிழகத்தில் மீண்டும் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி வெதர் மாடல்ஸ் காட்ட ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இதை ஏன் காட்டுதுன்னா, ஒரு சுழற்சி மறுபடியும் வடகோடி தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவுக்கு அருகில் நிலை கொள்ளும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி அது வந்து முன்வைக்குது ஐந்தாம் தேதி வாக்கில். அதை பேஸ் பண்ணி தான் இந்த வெப்பச்சலன மழையும் அது வந்து காட்டுது. இல்லைனாலும் நமக்கு இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் அவ்வப்பொழுது இருக்கும். பட் இந்த நான்காம் தேதி வாக்கில் கொஞ்சம் வலுவான மழை பதிவாகும், வட உட்பகுதிகளில், வட கடலோர மாவட்டங்களுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், டெல்டாவில் அப்படிங்கிற மாதிரி காட்டுது இல்லையா? இந்த பாசிபிலிட்டியை நீங்கள் உறுதிப்படுத்தணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா இன்னும் ஒரு ரெண்டு மூணு ரன் நீங்கள் காத்துருங்க. ரெண்டு ரன் போதும். அடுத்த ஒரு ரெண்டு ரன்னாக்கா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம். அதுக்கு பிறகும் இதே மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி அது முன் வைத்ததுனாக்கா இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இன்றைக்கி முப்பதாம் தேதி தானே. ஸோ இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூன்று மணி ஆகுது. மூன்று மணிக்கு இந்த காணொலியை நான் வந்து பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறேன். இப்போ இதுவரையில் தமிழகத்தில் இன்றைக்கி நான் ரெயின்ஃபால் டேட்டாவை பார்க்கும்போது எட்டு முப்பது மணிக்கு பிறகு நான் சொல்கிறேன், கும்மிடி பூண்டியில் ரெண்டு மில்லிமீட்டர் என்னமோ இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா டேட்டாஸ் ஒன்றும் பெருசாக இல்லை. அதுவும் காலை நேரத்தில் பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ வறண்ட நிலை தான் இருக்குது. பட் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழை பதிவாகலாம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலேயே இன்று மழை வந்து வீக்காக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அடுத்த ஒரு நான்கு தினங்களுக்கு இல்லை ஒரு மூன்று தினங்களுக்கு, ஏன்னா ரெண்டாம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி காட்டுது இல்லையா? ஸோ அதை உறுதிப்படுத்துறதுக்கு நம்ம முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையில் காத்திருக்கணும், நாளை வரையில் காத்திருக்கணும். நாளை வரையில் காத்திருந்தால் நாளானைக்கு பதிவாகக்கூடிய மழை உறுதியாக இல்லையாங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து பேசிக். இப்படி தான் நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும் வெதரை பொறுத்த வரைக்கும், இப்போ இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும். இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கி பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருக்காதுங்க. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலேயே மழை வந்து சப்ரஸ் ஆகி தான் இருக்கும். சில இடங்களில் பதிவாகும். பட் நேற்று பெய்த அளவிற்கு கூட பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுக்கா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், குண்டார் அணை தென்காசி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், அடவிநயினார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், இதே போல் பந்தலூர் தாலுக்கா அலுவலகத்தில் பதினாலு மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் பகுதிகளில் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர். நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. நான் பத்து மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். குழித்துறை, அடையாமடை, பெருஞ்சாணி, புத்தரணை என பல இடங்கள் அங்கெல்லாம் ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை, எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். வானம்லாம் இருட்டுனுச்சுன்னா நீங்கள் பெரிய அளவில் பயப்பட வேணாம். ரொம்ப பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து இருக்காது. அடுத்த சில தினங்களுக்கு நமக்கு வந்து ஃப்ரீ தான். அட்லீஸ்ட் இந்த ரெண்டு சுழற்சியினுடைய தாக்கம் இருக்கிற வரைக்கும் அது வந்து வட இந்தியாவில் தான் ஏதாவது ஒரு சாத்த சாத்திக்கிட்டு இருக்கும். அது எங்கெங்கெல்லாம் நகருதோ அங்கெல்லாம் மழைப்பொழிவு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இந்த பையன் இருக்கான்ல, இந்த அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அவனும் வலுவிழந்து போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் வந்து இருக்காது. அவன் வலுவிழக்கும் தருவாயில் இருக்கும்போது தான் நமக்கான ஆக்டிவிட்டிஸ் தொடங்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து காத்திருக்கணும். ரெண்டாம் தேதிக்கான பாசிபிலிட்டியை நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து உறுதிப்படுத்துகிறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் நிறைய நண்பர்கள் கமெண்ட் செக்ஷனில் கூட காரைக்காலில் நெக்ஸ்ட்டு டென் டேஸ் வெதர் என்னமோ கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி சில பேர் சில கேள்விகளை முன்வைத்திருந்தீங்க. ஸோ அதற்கு அதனுடைய விளக்கங்களை வழங்கிறேன். ஏன்னா இன்றைக்கி காணொலியே ரொம்ப ஷார்ட்டாக தானே இருக்குது. ஸோ அதனால் அந்த கேள்விகளுக்கும் பதில் வழங்கிடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. காரைக்கால் நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள் சார். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸை பொறுத்த வரைக்கும் இப்போ அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் நமக்கு கேப் கிடைக்க போகுது. ரெண்டாம் தேதியே ஆக்டிவிட்டீஸ் வந்து வடகடலோர மாவட்டங்களில் ஸ்லைட்டான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்குள்ளாக போகிறது. அதன் பிறகு நம்ம நாலாம் தேதி வாக்கில் மூன்றாம் தேதி வாக்கில் சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இது இடியுடன் கூடிய மழையாக இருக்கும். அதன் பிறகு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னாக்கா ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸ் அதிகமாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். ஸோ லாங் ரேஞ்சில் சொல்லும் போது இந்த ஃபிஃப்டீன் டேஸ்ன்னு போகும்போது அதில் சிலது வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். எவ்வளோ ஷார்ட் ரேஞ்சில் சொல்கிறோமோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தது தான், நீங்கள் வந்து மூணாந்தேதி நாலாந்தேதி வாக்கில் மழை பதிவாகுதா அப்படிங்கிறத எதிர்நோக்கி காத்திருங்க. ஆனால் அது வந்து ரொம்ப அச்சுறுத்தும் வகையிலான மழை கிடையாது, தொடர்ச்சியான மழை அந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகக்கூடிய மழையாக அது வந்து இருக்கலாம். அதன் பிறகு சுழற்சி ஏதாவது நெருங்கி வந்தால் தான் இந்த கண்டிஷன்ஸ் வந்து மாறும். அது என்னங்கிறத நான் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். ராஜா ஆடியோ எஸ்எம் ஐயம்பட்டி, மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுக்கா எம் ஐயம்பட்டி. எங்கள் ஊரில் ஒரு வாரம் காற்று சும்மா வெளுத்து வாங்குற வாங்குது, மழை பெய்வதற்கு வாய்ப்புள்ளதா? இல்லை ப்ரோ, வாய்ப்பில்லை. அது வந்து மேற்கு திசை காற்று தான். சதீஷ் ராக்கி, குட் மார்னிங் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரயின் இருக்கா இல்லையா சொல்லுங்கள் சரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த சுழற்சி வரட்டும், காத்துருங்க. டிசம்பர் மந்த் வந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும் எப்போவுமே, பார்க்கலாம். அதுதான் நான் வந்து சொல்கிறது. இன்னும் கொஞ்சம் லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் வரும்போது இலங்கையில் இன்னும் வலுவான மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. டிசம்பர் ஜனவரி தான் இலங்கையினுடைய பீக்காக இருக்கணும் மான்சூனில். இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தென்கோடி மாவட்டங்களுக்கும் அந்த காலகட்டம் தான் ரொம்ப பெனிஃபிட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். குறிப்பாக ஜனவரி மாதம் ஓரளவிற்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அது தொடர்பாகவும் நான் வந்து அடுத்தடுத்த நாட்களில் உங்கள் கூட சில தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.